சூப்பராக மணக்க மணக்க நம்ம கோழி மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் போய் சாப்பிடணுங்கிற அவசியமே இல்லை. ப்ளீஸ் உங்களுக்கு சிக்கன் பிடிச்சதுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சும்மா அப்படி இருக்கும். இதை சும்மாவே சாப்பிட்லாம். நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் ஹோட்டல் வச்சுருந்தா என்னை நம்பி இறங்கி இதே மாதிரியே செய்யுங்க. இந்த சிக்கனுக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு சாப்பிட வருவாங்க.
மேம் வணக்கம் மேம். என் பேர் சங்கீதா. நான் ஆக்சுவலாக வந்து ரீசெண்டாக உங்ககிட்ட வந்து சம் மசாலாஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா chicken masala, mutton masala, fish fry masala and Chettinad masala. எல்லா மசாலாவுமே டேஸ்ட் வைஸும் சரி, குவாலிட்டி வைஸும் சரி, குவான்டிட்டி வைஸும் சரி, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் உங்கள் மசாலா கூட யாரையுமே கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ma'am. Keep rocking ma'am. Thank you so much.
Sangeetha மகளே, உங்கள் யூடியூப்பு பார்த்துட்டு உங்கள் பொடியெல்லாம் வாங்கி குழம்பு வச்ச சூப்பர் தங்கா.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் இருபத்தி நாலு வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாவுக்கு செப்டம்பர் மந்த் ஆஃபர் என்னன்னு உங்கள நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. செப்டம்பர் ஃபர்ஸ்ட்ல இருந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் all over Tamil Nadu free, Kerala, Karnataka, Andhra, Telangana இந்த ஊர் எல்லாத்துக்குமே ஃப்ரீ டெலிவரி இருக்கு. ஆனா ஒன் கேஜி அண்ட் அபவ் வாங்கியிருக்கணும். ஒன் கேஜி கம்மியா வாங்குறவங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க டெலிவரி சார்ஜ். ஆஃபர் இது மட்டும் கிடையாதுங்க. இந்த மாசம் காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். ஆறுநூறு ரூபாய்க்கு வாங்கினாலே உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி இருக்கு. அது காம்போ ஆஃபர்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, veg combo, non veg combo இருக்கு. அதோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா மந்த்லி ஃபேமிலி காம்போன்னு இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. நம்மளுடைய மசாலா வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனா நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கோழி மிளகு வறுவல். ஆனா ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃப்ரை பேன் ஆல்ரெடி சீசன் பண்ணதான், அதனால நம்ம பெருசாக அப்படி இப்படி போட்டு பண்ண வேண்டியது இல்லைங்க. ஜஸ்ட் லைட்டாக பண்ணால் போதும். நம்ம லிக்விட் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றுற லிக்விட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது. லிக்விடு தண்ணியில் கலந்துட்டு தான் ஊற்றணும்.
இந்த அளவு கழுவுனாலே போதுங்க. இப்போ கோழி மிளகு வறுவல் செய்கிறதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து அதை நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு வாட்டி கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. கழுவும் போது கொஞ்சம் தயிரும் போட்டு கழுவுனேன். அப்போ தான் இந்த சிக்கனில் இருக்கிற கவுச்சி ஸ்மெல்லாம் போகும், சிக்கனும் சாஃப்ட் ஆகும். இப்போ இந்த சிக்கனை ஊற வைக்கணுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். இதிலே ரெண்டு டீஸ்பூன் தயிரும் ஊற்றிக்கலாங்க. தயிர் ஊற்றும் போது சிக்கனை நல்லா சாஃப்ட்டும் பண்ணும், சிக்கனில் இருக்கிற கவுச்சி ஸ்மெல்லும் எடுத்துரும். கொஞ்சமாக போடணும். இதிலே ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து இந்த ரெசிபி பூராவே தேங்காய் எண்ணெயில் தான் சமைக்க போகிறேன். நீங்கள் நார்மலாக எப்பயும் எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதில் காரம்லாம் எதுவும் போடக்கூடாது, ஏன்னா நம்ம வறுத்து அரைச்சி இதுக்கு ஒரு ஸ்பெஷலாக மசாலா போடணும். அதே மாதிரி மிளகு தான் இதுக்கு நிறையா இருக்கணும். இன்றைக்கி இந்த கோழி மிளகு வறுவலை நல்லா காரமாக செய்ய போகிறேங்க. தொண்டைக்கும் நாக்குக்கும் இதமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த அளவு கிளறி கொடுத்தா போதும். இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் இது ஊறட்டுங்க. இப்போ கோழி மிளகு வறுவல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம காஸ்ட் அயன் பாத்திரத்தையும் வச்சிடலாம். நான் நல்லா ஃபுல் அனலில் தான் வச்சுருக்கேன். இதில் இருக்கிற ஈரம்லாம் நல்லா போட்டுங்க. பாருங்கள், ஈரம் நல்லா காய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ கொஞ்சமாக இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை முனையில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு ஃபோர்க்கால இது குத்திக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வதக்கியும் போடலாம். இல்லை ஈஸியாக இருக்கணும்னா இப்போ நான் செய்கிற மாதிரி செய்யலாம். இப்போ வெங்காயத்தை இதில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். அடுப்பணல் ஃபுல்லாகவே இருக்கட்டும். இந்த எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்க்கலாம். பாருங்கள், இந்த வெங்காயம் வெந்து அப்படியே பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி கொடுத்தாலே போதுங்க. இனிமேல் ஒன்றும் பண்ண வேண்டாம். நம்ம கழுவணுங்கிற அவசியமே இல்லை. ஜஸ்ட் இதை தொடச்சிட்டு அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் இதெல்லாம் செய்யணுங்கிற அவசியம் கூட இல்லை. லிக்விடில் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியேவும் சமைக்கலாம். இப்போ ஒரு டிஷ்யூவில் இதை தொடச்சிடலாங்க. ஈவன் காட்டன் கிளாத் வச்சு கூட தொடச்சிக்கலாம். இல்லை ஒரு தடவை தண்ணியில் வேணாலும் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயோடய சும்மா வாஷ் பண்ணால் போதும். திரும்பவும் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணாதீங்க. அப்போ கடாய் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். ஸோ கொஞ்சம் எப்பயுமே நம்ம எண்ணெய் பசையோடய வச்சிட்டு இருக்கணும். இல்லைன்னா துருப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு மசாலா வறுக்கணுங்க. அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாம். இதிலே ரெண்டு மிளகா வத்தல் போட்டுக்கலாம். ரெண்டு காஷ்மீர் மிளகாயும் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகா கலருக்காக போடுறதுதான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இதுல இருந்து காரம் கம்மியாக தான் வரும். அடுத்தது மல்லி விதை ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நான் நல்லா காரசாரமாக செய்யறதுனால ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகு. நீங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டீஸ்பூனே போதும். அதே மாதிரி நான் எடுத்திருக்கிற மிளகு பார்த்தீங்கன்னா காரம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எடுக்கிற மிளகு எப்படி காரத்தன்மை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் சீரகமும் போட்டுடலாம். சோம்பு அரை டீஸ்பூன் போட்டுடலாம். அடுத்தது சின்னதாக ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காயும் போட்டுடலாம். இதுலேயே ரெண்டு கொத்து கருவேப்பிலையிலையும் போட்டுடலாம். இவ்வளோதாங்க தேவையான மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் அடுப்பணல் கம்மியாக வச்சு நல்லா செவக்க வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. மசாலா அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக கசப்பு தன்மை வந்துடும். ஸோ அதனால நம்ம எவ்வளோ சிக்கன் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவாக போடணுங்க. இப்போ நான் போட்ட மசாலா மட்டும் போதுங்க. வேற நீங்கள் எந்த மசாலாவுமே இதில் சேர்த்திங்கன்னா இதோட ஒரிஜினல் டேஸ்ட் போயிடும். பாருங்க, நல்லா வாசமும் வந்துருச்சு, செவந்துக்குச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இது உடனே வேற ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம்.
இது நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுடலாங்க. எல்லாமே ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுடலாம். நான் மிளகாலாம் அப்படியே ரெண்டு மூணுமா உடச்சி போட்டேங்க. இப்போ இது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. அவ்வளோதாங்க, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மசாலா அரைக்கும் போதே அவ்வளோ வாசனை வருங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ கோழி மிளகு வறுவல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாங்க. நான் சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி இந்த மாதிரி சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இந்த வெங்காயத்தை நல்லா செவக்க வதக்கலாங்க. அரை கிலோ சிக்கன்னா கால் கிலோ வெங்காயமாவது போடணுங்க. அப்போ தான் ருசி நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயத்தில் வேணாலும் செஞ்சுக்கலாம். வெங்காயம் செவக்க ஆரம்பிச்சிருச்சு. முக்கால்வாசி இந்த அளவுக்கு செவந்தா போதுங்க. மீதி நம்ம சிக்கன் வதக்கும் போது இது வதங்கிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி வச்சிருக்கேன், இதுவும் போட்டுடலாம். ஃபஸ்ட்டே மிளகா போட்டால் தீஞ்சு போயிடும். ஸோ அதனால இந்த ஸ்டேஜில் போட்டால் போதுங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையில போட்டுடலாம். இதையும் ஒரு கலர் கலரிக்கலாம், போதுங்க. இனிமேல் நம்ம சிக்கன் இதில் போட்டு வதக்கலாம். எல்லா சிக்கனையும் போட்டுடலாங்க. அடுப்பணல் கம்மியாக வச்சு இப்போ இதை கிளறி கொடுத்துடலாங்க. இது எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கணுங்க. அப்போ தான் சிக்கனும் சீக்கிரமாக வேகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுக்கு முன்னாடி இப்படி நல்லா வதக்கிடணும். இது நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வதங்கட்டுங்க. இந்த சிக்கனோட கலர் அப்படியே கொஞ்சம் மாறி வரட்டும். பாருங்க, சிக்கன் கொஞ்சம் சுருங்கிடுச்சு. சிக்கனில் இருக்கிற கவுச்சி ஸ்மெல்லும் போயிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதுங்க. இனிமேல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இப்போ இதுவும் சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அடுப்பணல் கொஞ்சம் குறைச்சிக்கணுங்க. நம்ம நார்மல் பாத்திரத்தில் செய்கிறதுக்கும் இந்த மாதிரி கேஸ்ட் அயனில் செய்கிறதுக்கும் டேஸ்ட் வித்தியாசம் இருக்குங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாம். இப்போயே சாப்பிட்லாம் போல் இருக்குங்க. இது இன்னும் நல்லா வத்த விட்டிங்கன்னா அப்படியே உப்பு கறி ஆகிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. இனிமேல் அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுடலாங்க. இந்த மசாலா தான் அவ்வளோ ருசி கொடுக்குங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் வேணாலும் போடலாம், இல்லை உங்களுக்கு எந்த அளவு ஸ்ட்ராங்காக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். மீதி வச்சா நீங்கள் இதை ஆறு மாதம் வச்சு கூட இந்த பொடி யூஸ் பண்ணலாங்க. இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாகவே இருக்கட்டும். இந்த பாத்திரத்தோட சூடே நல்லா இருக்குது. நம்ம அரைச்சி போட்ட மசாலா பொடி அதிகமாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக கசப்புத்தன்மை வந்துடும். ஸோ அதனால அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நான் வந்து அளவு கரெக்டாக எடுத்ததுனால எல்லாமே போட்டேங்க. இப்போ இந்த மசாலாவும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கலாம். அப்போ தான் இந்த சிக்கனில் நல்லா கோட்டாகுங்க. இந்த கோழி மிளகு வறுவலை கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா ட்ரையாகவும் எடுக்கலாம், இல்லை கிரேவி மாதிரி வேணாலும் செஞ்சுக்கலாங்க. இப்போயே பார்க்கும்போது சாப்பிடணுன்னு இருக்கு. ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் போய் சாப்பிடணுங்கிற அவசியமே இல்லை. ப்ளீஸ் உங்களுக்கு சிக்கன் பிடிச்சதுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
சும்மா அப்படி இருக்கும். இதை சும்மாவே சாப்பிட்லாம். கைவிடாமல் கிளறிக்கிட்டே தாங்க இருக்கேன், இல்லைன்னா மசாலா அடி பிடிக்கும். நிஜமாக சொல்கிறேன், எனக்கு இப்பயே அப்படியே வாயில் எச்சி ஊறுது. பார்க்கவே அப்படியே பிரமாதமாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு நானும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு. எனக்கு கொஞ்சம் லைட்டாக கோல்டு இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி சாப்பிட்டே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதுங்க. இனிமேல் இது வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். உங்களுக்கு எந்த அளவு கிரேவி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். நான் சிக்கன் முழுகிற அளவு ஊற்றுறேங்க. நான் இப்போ அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேங்க. நீங்கள் நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் பாருங்கள். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இதுக்கு தக்காளிலாம் போடக்கூடாதுங்க. வாசம் சும்மா சூப்பராக அடிக்குது. நம்ம வறுத்தரைச்ச மசாலா வேற லெவலுங்க. இப்போ நல்லா கொதிக்குது. அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாம். இது குறைஞ்சது ஏழு டு பத்து நிமிஷம் கம்மியான அனல்லே வேகணுங்க. இடையில இடையில நம்ம கிளறி கொடுக்கணும். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பராக சும்மா அப்படியே கத கத கதன்னு வந்துட்டு இருக்கு. நம்ம kozhi Milagu varuval எண்டுக்கு வந்துருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்படி லைட்டாக கொஞ்சம் கிரேவி இருக்கும்போதே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. அப்போ தான் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம், ஈவன் ப்ரெட்டு கூட வச்சு சாப்பிட்லாம், இடியாப்பத்தோட சாப்பிட்லாம். அட போங்க, எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்லாங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுடலாம். இவ்வளோ மிளகாயான்னு கேட்காதீங்க. அரை கிலோ சிக்கனுக்கு இதுலேருந்து லாஸ்ட்டாக போடும்போது ஃப்ளேவர் மட்டும்தான் வரும், காரம் இறங்காது. அடுத்தது கருவேப்பிலை இஷ்டத்துக்கு போட்டுடலாம். எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு வாசனையாகவும் ருசியாகவும் இருக்கும். இந்த கருவேப்பிலை வீணாக்காமல் எடுத்து சாப்பிட்றணும். எங்கே பார்த்தாலும் அப்படியே கருவேப்பிலையாக இருக்கணும். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை. இதோட முடியலைங்க. நம்ம மெயின் ஹீரோவே நெய் தான். ஸோ லாஸ்ட்டாக ஒரு அரை டீஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கலாங்க. விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் இந்த மாதிரி லாஸ்ட்டாக ஊற்றி பாருங்க, வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு நெய் சாதத்தோடு வச்சு சாப்பிடவும் இந்த மிளகு வறுவல் ரொம்ப பிடிக்குங்க. பாருங்களேன், அந்த எண்ணெய்லாம் அப்படியே கசிஞ்சு மேலே வந்துருச்சு. நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் ஹோட்டல் வச்சுருந்தா என்னை நம்பி இறங்கி இதே மாதிரியே செய்யுங்க. இந்த சிக்கனுக்காகவே உங்கள் ஹோட்டலுக்கு சாப்பிட வருவாங்க. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம kozhi Milagu varuval ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த பாத்திரத்துல இருந்து உடனே நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிருந்துங்க. நான் வந்து எப்பயுமே அப்படி தான் செய்வேன். சிக்கனில் நல்லா மசாலா ஒட்டிக்கிட்டு எப்படி இருக்கு பாருங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணி இருக்குல்ல. ம் இப்போ இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச மசாலா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது அதிகமான கசப்புத்தன்மை வந்துடும். ஸோ நான் சொன்ன அளவுகளோடு ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். அப்படியே பார்க்கும்போதே டார்க் கலராக இப்படி மசாலா ஒட்டிக்கிட்டு இருக்கணும் நம்ம kozhi Milagu varuval. அதே மாதிரி சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக சூப்பராக இருக்குங்க. பெரிய வெங்காயம் போடும்போது ஒரு இனிப்புத்தன்மை வரும். மற்றபடி வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பை ஃபாலோ பண்ணாலே சூப்பராக செஞ்சிடலாங்க.
பேச்சுலர்ஸ்க்குலாம் இது செய்கிறது ஈஸி. என்ன கொஞ்சம் மிக்சி மட்டும் இருந்தால் போதும். நான் வந்து இப்போ கடாய் சாதம் தாங்க சாப்பிட்டு காட்ட போகிறேன். ஒரு ரெண்டு பீஸ் சிக்கன் வச்சுக்கலாம். இந்த கடாயில் இருக்கிற கிரேவிலேயே நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றலாங்க. இப்போ இதை கிளறி கொடுத்துடலாம். கடாய் இன்னுமே சூடாக இருக்குங்க. என்னதான் நம்ம சாப்பிட்டாலும் லாஸ்ட்டாக இந்த மாதிரி கடாய் சாதம் சாப்பிட்றது இருக்கே, அதுக்கு தான் வீட்டில் எல்லாரும் அடிச்சுக்குவோம். அதுவும் அம்மா கையால் கொடுக்கும்போது அதுக்கு ஒரு தனி சுவை உண்டுங்க. உங்களில் எத்தனை பேர் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ சாப்பிட்டு பார்த்தரலாம். கலர் பாருங்களேன், பார்க்கும்போதே உங்களுக்கும் சாப்பிடணும்னு தோணி இருக்கும். இந்த சிக்கனில் எந்த அளவு மசாலா ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்க, சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இந்த சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பார்த்தரலாம். வா ம் ஓ my God, இதெல்லாம் யாராவது பிடிக்கலன்னு சொன்னால் ஊரை விட்டு ஓடி போயிடுங்கன்னு சொல்லணுங்க. யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க, பட் இருந்தாலும் சொல்கிறேன். நான் தான் சொல்கிறேனே, உங்கள் ஹோட்டலில் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இதுவரையிலும் உங்கள் ஹோட்டல் நல்லா ஓடலன்னா இதுக்காகவே ஓடுங்க. kozhi Milagu varuval இருக்கா, kozhi Milagu varuval இருக்கான்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடல, அப்புறம் என்ன கேளுங்க. எல்லா அளவுகளும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. கடையெல்லாம் போய் சாப்பிடாதீங்க, வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இப்படி நான் செஞ்சு கொடுத்த ஸ்டைலில் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இதுவரையிலும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் cook with sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye, love you all. பார்த்தீங்களா அப்படி எப்படி மசாலா ஒட்டிட்டு இருக்கு சிக்கனில். ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.